அடுத்தபடியாக நமது சிறப்பு விருந்தினர் திரு கோபால்சாமி I R S அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்கள். இப்பொழுது அவர்களை பாராட்டி பரிசளிப்பது பெரி காலேஜின் சிஇஓ சசிகுமார் அவர்கள். அடுத்தபடியாக நமது வள்ளிக்கும்மி சார்பாக அவர்களை பாராட்டி கௌரவிப்பது திருமதி மணிமேகலை புஷ்பராஜ் அவர்கள். உங்களுடைய கரவொலி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் கைதட்டினார்கள் தான் உங்களுக்கு ஒருவர் கைதட்டுவார்கள். நீங்கள் கை தட்ட தட்ட உங்களுடைய பலமும் அதிகரிக்கும். இப்பொழுது நமது கலையை பற்றியும் நமது பண்பாடு பற்றியும் அவர்களுடைய சிறப்புகளை பற்றியும் திரு I R S Gopalsamy அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
இங்கு கூடியிருக்கும் கொங்கு சொந்தங்கள் அனைவருக்கும், பெரியவர் முதல் குழந்தைகள் வரை, பெண்கள், இளைஞர்கள், இளைஞிகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். திரு பெரியசாமி கருப்பண்ண கவுண்டர் ஐயா, இந்த கல்லூரியின் நிறுவனர், இன்று இந்த நிகழ்வு நடைபெறுவதற்காக இந்த இடத்தை வழங்கி நம்ம எல்லாத்தையும் இங்கே ஒருங்கிணைக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அன்று முதல் வணக்கம். அன்று இங்கு வாழ்த்துரை வழங்கிவிட்டு சென்ற நமது அமைச்சர், நமது மண்ணின் மைந்தர், எங்கள் ஊர் அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கு ஒரு சின்ன பெருமையும் கூட இருக்குது, திரு அர சக்கரபாணி மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், அண்ட் சரவணன் பெரியசாமி அவர்கள் இங்கே இல்லை, அவர் சரவணன் பெரியசாமி தலைவர் பெரிய தொழில்நுட்ப கல்லூரி அவர்களுக்கும், இங்கு வர இன்று வர இயலவில்லை என்றாலும் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்து சிவில் சர்வீஸ் படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்த திரு ரவி ஐபிஎஸ் அவர்களுக்கும், திரு பே அசோகன் அவர்களுக்கும், நம்முடைய உரையாற்றி சென்று கவிதை வாசித்த திருமதி மணிமேகலை புஷ்பராஜ் அவர்களுக்கு, எழுத்தாளர் அவர்களுக்கும், இன் பரமேஸ்வரி இயக்குனர் பிஎன்சி ப்ராஜெக்ட்ஸ் திருமதி எஸ் சி பரமேஸ்வரி அவர்களுக்கும் எனது மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருங்கிணைப்பாளர் ஜி பழனிவேலு அண்ட் இதை உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கிற நம்ம சுபாஷ், திரு சுபாஷ் தம்பி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் கொங்கு நண்பர்கள் சங்கம், இப்போ மொத மொத அவங்க வந்து எங்களை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு சென்னையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, சென்னையில் இவ்வளோ பேர் நம்ம ஏரியாக்காரங்க இருக்காங்களா? தாம்பரம், முகப்பேரு, போரூர் இந்த எல்லா பகுதியிலையும் தனித்தனி சங்கம் வைத்து உறவுகள், சமூக நிகழ்வுகளில் பங்கேற்கிற அளவுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்கன்றதே எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நான் சென்னையில் வந்து நைன்டீன் நைன்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருக்கோம். பட் எல்லாமே காலேஜ்ன்றனால கிண்டி, அடையாறு, நுங்கம்பாக்கம் அந்த சைடே இருந்துட்டோம். இப்போ எங்களுக்கு பய- மிக மிகுந்த ஆச்சரியம் அளிக்குது. ஆல்மோஸ்ட் இருபதாயிரம் குடும்பங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இங்கே குறைஞ்சபட்சம். இது ரொம்ப மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இந்த கும்மி ஒயிலாட்டம், இது நாட்டுப்புற கலைகள்லாம் வந்து அஹ், எல்லாத்துக்குமே தெரியும். சங்க காலத்திலிருந்து ரெண்டாயிரம் வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உலகமயமாதல் காரணமாகவும் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாகவும் இந்த உலகத்தில் வந்து எல்லாமே மற்ற ஊருடைய பண்பாடுகள் இங்கே கலந்து எல்லாம் ஒரு தனி குடும்பமாக ஆன பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய பழைய மரபுகள், பண்பாடுகள், இந்த கலாச்சார கூறுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போக ஆரம்பிச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் நம்ம இந்தியாவில் கூட சொல்லுவோம், பல தரப்பட்ட பண்பாடுகள் கலாச்சாரங்கள் நிறைந்த ஒரு நாடு, அதான் யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அது பெரிய கலாச்சாரங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ நம்ம தமிழர் கலாச்சாரம் அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு மைக்ரோ கல்ச்சர், ஒரு மைக்ரோ கல்ச்சர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாமே வந்து ஒரு கலர்ஃபுல்லாக வேறு வேறு வடிவங்களில் ஒரு பன்முகத்தன்மையோடு இருக்கணும்னா நம்மளுடைய மைக்ரோ கல்ச்சர், நம்மளுடைய கலாச்சாரத்தை நம்ம போற்றி பாதுகாக்கணும், அதை நினைவில் வச்சுக்கணும், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையும் உயர்த்தி தனி மனிதனையும் பண்பட செய்யும். ஆம், இது சம்பந்தமான நிறைய விமர்சனங்கள்லாம் கூட வந்துட்டுருக்கு. நம்ம அதை ஒரு பெருமையோடு செய்யணும். நம்ம பாகுபாடு பார்க்கறது தான் தவறு. பன்முகத்தன்மையோட ஒரு மல்டி கலரோட மல்டி ஃபேஸோடு இருக்கிறதுல எந்த விதமான ஒரு தவறும் இல்லை. சமீபத்தில் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஆஸ்திரேலியா பாராளுமன்றத்தில் நம்மளை பொ- பொண்ணுங்க மாதிரி தான் ஒரு இருபத்தோரு வயசு பொண்ணு, அந்த ஆ- ஆ- ஆஸ்திரேலியாவோட பழங்குடியத்தை சேர்ந்தவங்க, அவங்க ஒரு அவங்க ஸ்டைலில் அவங்க மொழியில் ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. அது இந்த உலகம் ஃபுல்லாக பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதே மாதிரி தான் நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய கலையும் இதை கட்டி காக்க வேண்டிய ஒரு காலம் இருக்குது, வந்திருக்கு. அதை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அஹ், ஒருங்கிணைப்பாளர்கள், நம்ம குழு தலைவர்கள் தமிழகம் முழுவதும், இங்கே மட்டும் இல்லை, இங்கே அவங்க ரெண்டாவது நி- அரங்கேற்ற நிகழ்ச்சின்னு சொன்னாங்க, முந்நூற்றி ஐம்பதாவது நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. அது மென்மேலும் இன்னும் வளரணும், இந்த ஒற்றுமையை கூட்டணும். ஏன்னா நம்ம சமூகத்தில் எப்பவுமே நம்மளோட கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலமாக இருக்கட்டும், தமிழ் கல்ச்சராக இருக்கட்டும், விழாக்களில் பெண்களுக்கான முக்கியத்துவம், குழந்தைகளுக்கான முக்கியத்துவன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை அதை வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே டிசைன் பண்ணுறோம். நம்மளோட மொத்த திருவிழாவாக இருக்கட்டும், நோம்பியாக இருக்கட்டும், காவடியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், தீபாவளி கொண்டாடுறதா இருக்கட்டும், பெண்களுடைய பங்கு, பெண்கள் தான் அதை வழிநடத்தி கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த கும்மி ஆட்டம் என்பது மிக சிறப்பான முறையில் இவங்க ஆர்கனைஸ் பண்ணி இங்கே நடத்திட்டு வர்றாங்க. தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டு வர்ற வருகிறார்கள். அது மென்மேலும் வளருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.